Praise the Lord. நாம் ஆராதிக்கிற தேவனோடு நாம் யாரையுமே ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நம்முடைய தேவனுக்கு நிகரானவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஆனா சில இக்கட்டு வரும்போது, சில துன்பங்கள் வரும்போது நம்ம சில நேரத்துல தேவனை ஒப்பிட்டு பார்த்து விடுகிறோம். இக்கட்டுகள், ஆபத்துகள் நம்மை நோக்கி வரும்போது ஏதோ ஒரு உயிரற்ற வாழ்க்கையை போலமோ, சுவாசித்து கொண்டு இருந்தாலும் ஏதோ ஒரு உயிரற்ற ஒரு வாழ்க்கையை போல, மரித்த போன ஒரு மனிதனை போல, உயிரோடு இருந்தாலும் ஒரு மரித்த மனிதன் போல காணப்படுகிற ஒரு கடினமான பாதையில ஆபத்துகளும் இக்கட்டுகளும் வரும்போது சிலர் சென்று விடுகிறார்கள். சிலர் என்னவென்றால் படுகுழியில் பாதாளத்துல இறங்கவே செஞ்சிடறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் இன்றைக்கு கொடுக்கிறதான வார்த்தை என்னவென்றால், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை அது உயிர் கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், உயிரோடு இருந்தும் மரித்தது போன்ற காணப்படுகின்ற வாழ்க்கையில் இருக்கிற அனைவருக்கும் கர்த்தர் இன்றைக்கு திரும்பவும் ஒரு உயிரை கொடுக்கிறார். ஆமென். ஒரு புது உயிரை கட்டளையிடுகிறார். ஆமென். அது மாத்திரமல்ல, படுகுழி பாதாளத்தில் கிடக்கிறவர்களை தேவன் அதிலிருந்து ஏற பண்ணுகிறவராக இருக்கிறார். கர்த்தர் உண்மை உள்ள தேவன். ஆமென். அநேகர் ரட்சிக்கப்பட்ட பின்பும் இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆபத்தும் இக்கட்டும் வந்தவுடன் அவர்கள் ஏதோ மரித்து போன்ற வாழ்க்கையை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாதாளத்தில் கிடக்கிறவர்கள் போல ஒரு சகாயம் செய்ய யாருமே இல்லையே என்று அப்படியே கிடந்து விடுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், எப்படி நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்று உங்களை உயிர்ப்பித்து உங்களை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினாரோ, அதே தேவன் இன்றைக்கு உங்களை இந்த ஆபத்திலிருந்தும் இந்த இக்கட்டிலிருந்து நடுவிலிருந்தும் உங்களை திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் உங்களை பாதாளத்திலிருந்து ஏற பண்ண போகிறவருமாக இருக்கிறார். அந்த தேவனிடத்துல ஒப்புரவாகுங்க, அவரிடத்துல இன்றைக்கு திரும்புங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். இந்த நாள் ஆசீர்வாதமாக அமையட்டும். கர்த்தர் தாமே உங்களை இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.